வணக்கம். கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம், திருப்பூர். இப்போது கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தில் ஜாதகங்கள் எப்படி பதிவு செஞ்சதை நாம் பார்க்குறது அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். கூகுள் போய்க்குங்க. கூகுள் போனோமே கணேஷ் கொங்கு மேட்ரிமோனி அப்படின்னு டைப் செஞ்சுக்கங்க. இது போல் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் பாருங்கள், வலைத்தளம் அப்படின்ட்டு இருக்குங்க. வலைத்தளத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. வலைத்தளத்தை கிளிக் பண்ணி கூகுள் குரோம் போனீங்கன்னா இது வரும் ஒரு பேஜ், நம்மளுடைய மெயின் பேஜ் வரும். அப்போ இதில் அப்படியே நீங்கள் பெருசு பண்ணிக்கணும். பெருசு பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து யாருக்கு பார்க்குறீங்க, ஆணுக்கு பார்க்குறீங்களா பொண்ணுக்கு பார்க்குறீங்களா? இப்போ வந்து எடுத்துக்காட்டாக இப்போது ஒரு பெண் ஜாதகம் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா இப்போ ஆண் ஜாதகத்துக்காருக்கு தேவைப்படுது. இப்போ ஆண் ஜாதகத்தினுடைய ராசி என்னவோ நட்சத்திரம் என்னவோ அதை கொடுக்கணும். இப்போ எடுத்துக்காட்டாக நான் பார்த்தீங்கன்னா ரிஷபம் மிருகசிருஷம் அப்படிங்கிறது கொடுக்குறோம். இது எதுக்காக கொடுக்குறோம்னா, ரிஷபம் மிருகசிருஷம் கொடுத்தோம்னா இந்த ரிஷபம் மிருகசிருஷம் ஜாதகத்தை தவிர மீதி ஜாதகங்கள் வரும். அதே போல் சுத்த ஜாதகம் அப்படிங்கிறத கொடுத்தோம். செவ்வாய் ஜாதகம், நம்மளுக்கு எந்த ஜாதகமோ அந்த ஜாதகத்தை கொடுக்கலாம். அந்த ஜாதகத்தை கொடுப்போம். எடுத்துக்காட்டாக சுத்த ஜாதகம் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா மிருகசிருஷம் நட்சத்திரத்தை தவிர சுத்த ஜாதகம் மட்டும் வரும். இப்போ அடுத்து மூன்றாவது கட்டம். மூன்றாவது கட்டத்தில் கூட்டம். இப்போ கூட்டம் வந்து நமக்கு எந்த கூட்டம் வேணுமோ அந்த கூட்டத்தை கிளிக் பண்ண, நம்மளுடைய கூட்டம் என்னவோ அதை கொடுத்துட்டோம்னா அந்த கூட்டத்தை தவிர மீதி வரும். இப்போ நான் மேலே பார்த்தீங்கன்னா ரிஷபம் மிருகசிருஷம் நட்சத்திரத்தை கொடுத்துருக்கேன். அதை தவிர சுத்த ஜாதகத்தில் காடை கூட்டத்தை தவிர மீதி வரும். இப்போ அதுக்கு முன்னால் பெண் நமக்கு என்ன ஏஜ்லேருந்து எந்த ஏஜுக்குள்ளே பெண் வேணும். இப்போ ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வயசுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 29 வயசு வரைக்கும் உள்ள பெண் சூட்டபிள் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 22 to 23 to 29 அப்படின்னு கொடுத்துட்டு முன்னால் ஃபஸ்ட் ஸ்டேஜ்லேயே ரிஷபம் மிருகசிருஷம் சுத்தஜாதகம் காடகுலம் தேடவும் கொடுக்கணும். அதுக்கு முன்னால் கீழே இந்த வாட்ஸ்அப் ஜாயின் வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு இருக்குது. அதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆகிக்கலாம். அதனால உங்களுக்கு புதிய பதிவுகள் புதுசாக அப்டேட் ஆகிறதெல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வரும். புதுசாக எந்தெந்த ஜாதகம் நாங்கள் போடுறோமோ, ப்ளஸ் இந்த நம்மகிட்ட பதிவாகாத ஜாதகங்கள், மற்ற மீடியேட்டனோட ஜாதகங்கள் பதிவாகாத ஜாதகங்களுமே இதில் போடுவோம். ஓகே. இந்த தேடவும் இப்போ என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் தேடவும் கொடுத்துங்க. தேடவும் கொடுத்தா அப்படின்னா உங்களுக்கு இது போல் ஜாதகங்கள் வரிசையாக வரும். பேஜ் 1, நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்தீங்கன்னா பேஜ் 2, நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்தீங்கன்னா பேஜ் 3, அப்படி வந்துகிட்டே இருக்குங்க. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஜாதகத்தை நாம் பார்க்குறோம். இப்போ வியூ ஜாதகம் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னா ஜாதக கட்டம் வந்துடும். ஜாதக கட்டத்தை download PDF அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கீழே download PDF கொடுத்தீங்கன்னா உங்கள் செல்லுக்கு download ஆகிவிடும். ஓகே, இப்போ அதை வந்து இது மேலே 3 புள்ளி இருக்குது பாருங்கள். அந்த 3 புள்ளி கிளிக் பண்ணிங்கன்னா சென்ட் ஃபைல் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதில் வாட்ஸ்அப்பா மெயிலா எது மூலமாக அவங்களுக்கு அது மூலம் நம்ம அனுப்பிச்சிக்கலாம். இப்போ நான் பேக் வந்துடுறேன். இப்போ யாருக்கும் அனுப்பலை. அடுத்தது download இமேஜ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 செகண்டுக்கு வெயிட் பண்ணும். கிளிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா மறுபடியும் கேக்கு ஓப்பன் கேக்கு மறுபடியும் அதே கூகுள் குரோம் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ அதே வந்து இமேஜாக நம்மளுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த இமேஜை நம்ம எப்படி download பண்ணுறதுன்னா, இந்த இமேஜ் மேலே ஒரு 2 செகண்டு கையை வச்சு அமுத்தி பிடிச்சோம்னா ஒரு விண்டோ ஓப்பன் ஆகுது. இதில் download image அப்படின்னு கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக download ஆகி மொபைலுக்கு பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு download ஆயிரு. ஓகேங்களா? அது போக அதை அப்படியே அமுத்தி பிடிச்சி ஷேர் கொடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப் வந்துடும். வாட்ஸ்அப்பில் யாருக்கும் ஷேர் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து அப்படியே பேக் போகிறோம். இன்னொரு பேக் போகலாம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ராசி நட்சத்திரம் எல்லாமே இருக்குது. என்ன இது அதன் மூலம் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் எடுத்துக்கலாம். இதே போல் தான் பேக் போகிறேன். இதே போல் பெண் வீட்டுக்காரர் வந்து ஆண் வேணும் அப்படின்னா இப்போ ஆண் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பெண்ணுக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 28 வயசுன்னு வச்சுக்கோங்க. இப்போ 28 அப்படின்னா பையனுக்கு 29லேருந்து பார்க்கணும். 29 டு அவைய நீங்கள் என்ன இது விருப்பப்படுறீங்களோ அந்த ஏஜ் வரைக்கும் போட்டு, அதே மாதிரி பிள்ளையனோட நட்சத்திரம் சும்மா நான் ஏற்கனவே கொடுத்ததுனால இப்போ சிம்மம் உத்திரம் கொடுக்குறேன். இப்போ ஒரு செவ்வாய் ஜாதகம் கொடுக்குறேன். கூட்டம் வந்து இந்த சிம்மம் கூட்டம் கொடுத்து தேடவும் கொடுக்குறோம். ஓகேங்களா? தேடம் கொடுத்தோம்னா இப்போ ஜாதகங்கள் வரும். பேஜ் 1, பேஜ் 2. இங்கே பாருங்க, நீங்கள் எந்த ஜாதகம் வேணுமோ இதில் டீட்டெயில் எல்லாம் பார்த்துக்கலாம். டீட்டெயிலு, வருமானம் என்ன போலங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ஜாதகங்கள் நீங்கள் எடுத்து இது பண்ணி தொலாவி எடுத்துகிட்டு ஜாதகம் பொருத்தம் பார்த்துட்டு இதனுடைய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுலேயே பதிவு செய்ய அப்படின்ட்டுருக்கு. ஒருவேளை உங்களுக்கு பதிவு செய்யணும் அப்படின்னா பதிவு செய்ய போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு தமிழில் ட்ரை பண்ணுங்கள். தமிழ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். தமிழில் பண்ண முடியாதவங்க இங்கிலீஷ் அப்படிங்கிறத மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இங்கிலீஷில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுள் கீபோர்டை யூஸ் பண்ணிங்கன்னா பேசினாவே இப்போ தமிழில் வந்துடும். அது மூலமாக தமிழில் டைப் பண்ணிக்கலாம். இப்போ மணமகனா மணமகளான்னு பார்த்துக்குங்க. அடுத்தது டேட்டெல்லாம் செலக்ட் பண்ணுற டைப் தவிர டேட்டு, அடுத்து பிறந்த இடம், பிறந்த ஊர் போட்டுங்க. குலம் போடுங்க. அடுத்ததில் குலம் கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது குலதெய்வம், உயரம், எடை, நிறம், மன வாழ்க்கை, என்ன ராசி, நட்சத்திரம், பாதம் என்ன, கல்வி விவரம், விலாசம், தொழில், பணியிடம், விலாசம், இமெயில் முகவரி, மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு, அப்பா பேர், அம்மா பேர், சொந்த ஊர், சொந்த என்ன மாவட்டம், உடன் பிறந்தோர், சொத்து விவரம், இதெல்லாம் கொடுத்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது ஜாதக கட்டம் வரும். அதுலேயுமே ஜாதக கட்டம் தெரியாதைய பட்டம் ஃபில் பண்ண தெரியாத பிறகு பதிவு செய்யணும்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் பதிவு செய்துக்கலாம். நன்றி.